சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னை விட இவதான் உனக்கு முக்கியமா போயிட்டாடா. சொன்னதை செய். ம், சபாஷ், இப்பதான் நீ என் பொண்டாட்டி. இவ்வளவு நேரமா எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பு இப்பதான் அணைஞ்சது. வா போலாம், சீக்கிரம் வா.
காஞ்சனா, உனக்கே அது அசிங்கமா இல்ல? இப்படிலாம் அவமானம் பண்ணுன்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேன். உன்னால ஏமானம் போகுது.
அட நீங்க வேறண்ணா, இப்பெல்லாம் இதான் ஃபேஷன். 108 ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, எங்கேயாவது ஹேண்டிகேப்ஸ் இருக்காங்களான்னு அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கறது, இப்படி நிறைய சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணிட்டே போய் மேடம் அரசியல ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க இல்ல?
இங்க பார், ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசாத. இப்ப என்ன, எங்க அண்ணன் தானே அவமானப்படுத்தினாரு, பரவாயில்ல. அவருக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரியாது, அதான் இப்படி பேசிட்டு போறாரு. பேசட்டும்.
அவளை திருத்துற இவனை திருத்துறேன்னு தேவையில்லாத பிரச்சனையிலெல்லாம் தலையிடுற, நல்லா இல்லை.
மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு, மத்தவங்க வீட்டு வாசல வந்து கத்திட்டு இருக்கோமேன்னு கொஞ்சமாவது நாகரிகம் வேண்டாம்.
இங்க பாரு, எங்க அண்ணனை இப்படி எல்லாம் பேசுறது என்னால தாங்கிட்டு இருக்க முடியாது.
ஏய், தாங்கிக்க முடியலன்னா போடி, எங்கேயாவது போய் முடிக்கப்பா.
வாழ வழி இல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க, அதை மறந்துடாத.
ஏய், என்னையா வாழ வெட்டின்னு சொல்ற? என்னை இங்க அனுப்பிச்சிட்டு அங்க உட்கார்ந்துருக்காரு என் புருஷன் சுரேஷ், அந்த ஆள் தான் வாழ வெட்டி. இப்ப கூட ஒண்ணு இல்ல, அவர் ஆசைக்கு நான் சம்மதிச்சா நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கூட சேர்ந்து வாழ்வோம். ஆனா நீ அண்ணன் தம்பிங்களை திருத்துறேன் திருத்துறேன்னு சொல்லி வாழ வெட்டி ஆக போற.
கவிதா,
என்ன நீ கத்துற? என்கிட்ட அனாவசியமா பேசின மாவளே ஒண்ணு.
ஏய், நீ சும்மாவே இருக்க மாட்டியா? ரவி குடும்பத்துல பிரச்சனை பண்ணி ரவி குடும்பத்தை பிரிச்ச, இப்ப ராம குடும்பத்துல பிரச்சனை பண்ண பாக்குறியா? ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போனோமா, வாய்க்கு ருசியா புருஷனுக்கும் குழந்தைக்கும் சமைச்சு போட்டோமான்னு இல்லாம எதுக்கு அடுத்தவன் குடும்பத்துல மூக்க நுழைக்கிற?
ஆமா, உங்களுக்கு இங்க விஷயமே இல்லையா? எத்தனை வாட்டி சொல்றது வீட்டு விஷயத்த ஆபீஸ்ல பேசக்கூடாதுன்னு? ஒரு தடவை சொன்னா புரியாது?
அப்படிதான் பேசுவேன். உன்னை யார் என் தம்பி கல்யாணத்துக்கு மொய் பண்ண அனுப்பிச்சு சொன்னது? ஒட்டி உறவாட என்ன எங்க கூட ஒட்டியா பிறந்த?
ஒட்டியே பொறக்கலனாலும் ரெண்டு பேர் உடம்புலயும் ஓடுறது ஒரே ரத்தம் தானே அண்ணன்.
சொல்ல மாட்டேன். போனா போகுது செத்து போயிருவேன்னு ரத்தம் கொடுத்தேன், அதை வச்சு என்கிட்ட சொந்தம் கொண்டாட பாக்குறியா? சரி அதை விடு. எதுக்கு என் தம்பி கல்யாணத்துக்கு மொய் பண்ண அனுப்பிச்ச?
பாவம் என் அண்ணன், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு மாமனார் வீட்டுல ஓசி சாப்பாடு சாப்பிடணுமே, சரி அவர் செலவுக்கு ஆகட்டுமேன்னு அனுப்பி வச்சேன். தப்பா?
நீ என்ன என் தம்பிக்கு செலவுக்கு பணம் கொடுக்கறது? அவன் ரோசக்காரன், அதான் நீ கொடுத்த பணத்தை உன் முஞ்சிலேயே தூக்கி விட்டெறிஞ்சான். இந்த விஷயம் மட்டும் எங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, மாவளை உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்போம். ஏ காஞ்சனா, காஞ்சனா மேடம், எங்க அப்பா ஆயிரம் தான் அயோக்கியத்தனம் பண்ணுனால அந்த ஆள் ஒரு வணங்காமுடி, கடைசி வரைக்கும் கௌரவமா இருந்துதான் செத்தாரு. அந்த ஆள் வாழ்க்கையில செஞ்ச ஒரே ஒரு பாவம் உன் அம்மாவை தொட்டதுதான். அந்த வணங்காமுடிக்கு பிறந்த நாங்க எப்படி இருப்போம்? நாங்களும் வணங்காமுடிதான். ஆனா ஒண்ணு, எங்க அப்பா செஞ்ச தப்ப நாங்க யாருமே செய்ய மாட்டோம். எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஹலோ, நானும் அதே அப்பனுக்கு பிறந்தவதான். அந்த திமிரும் கம்பீரமும் எனக்கும் இருக்கு. என்னமோ உங்க தம்பி வந்து என் வீட்ல என் முகத்துல பணத்தை வீசி எரிஞ்சதுனால நான் அப்படியே முக்காடு போட்டுட்டு வீட்ல உட்காந்துட்டு இருப்பேன்னு நினைக்காதீங்க. உங்களை திருத்துறது தான் என் வேலை. திருத்தாம விட மாட்டேன். வெளியில போறீங்களா?
டேய்
வெளிய போங்க.
கத்திரியா, உனக்கு வைக்கிறண்டி வேட்டு.
தம்பி, ரவி தம்பி,
வாங்கக்கா. கூட பிறந்த அக்கா மாதிரி தினமும் எனக்கு சோறு கொண்டாந்து கொடுக்குறீங்க. உங்களுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போறேனே தெரியலக்கா.
அக்கா அக்கான்னு வாய் நிறைய கூப்பிடுறீங்க, இது அடுத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குதே.
என்னக்கா சொல்றீங்க?
ஒன்றும் இல்லைங்க, இந்த சாப்பாடு எடுத்துட்டு பாத்திரத்தை திருப்பி கொடுங்க.
சரிக்கா, இந்தாங்கக்கா. ஆமா, என்ன இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு மத்தியானமே கொடுத்துட்டீங்க?
கடைசியா கொடுக்குறேன், அதான் இப்பவே கொண்டாந்துட்டேன்.
சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
இந்தாங்கக்கா. ஆமாம், என்ன இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு மத்தியானமே கொடுத்துட்டீங்க?
கடைசியா கொடுக்குறேன், அதான் இப்பவே கொண்டாந்துட்டேன்.
என்னக்கா சொல்கிறீங்க?
ஆமாங்க, இனிமே என்னால சாப்பாடு கொடுக்க முடியாது.
என் பொண்டாட்டி என்னை விட்டு போனதுலேருந்து பாசத்தோட சோறை போட்டுட்டு இப்போ பானையை தூக்கி தலையில் போட்ட மாதிரி சொல்கிறீங்களேக்கா. நீங்கள் போட்ட ஒரு வேளை சோத்துல தான் நான் தெம்பா நடமாடிட்டு இருந்தேன்க்கா.
உங்க பொண்டாட்டி கீதா என்கிட்ட தாயா புள்ளையா பழகுனா, அவ மேல உள்ள இறக்கத்துல தான் உங்க மேல இறக்கப்பட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். ஆனா இது புரியாம என் புருஷன் என் மேல சந்தேகப்படுறாரு. நான் சம்பாதிக்கிற பணத்துல ஊர்ல இருக்கவனுக்கெல்லாம் சோறு போடுறியான்னு கேக்குறாரு. உனக்கு நான் புருஷனா இல்ல அவன் புருஷனான்னு நாக்குல நரம்பே இல்லாம கேக்குறாரு. நீங்களும் கீதாவும் ஒன்னா சேர்ற வரைக்கும் உதவலான்னு நினைச்சது என் வாழ்க்கைக்கே ஒல வச்சிரும் போல இருக்கு.
அக்கா, பசிக்கிறவனுக்கு வயிறார சோறை போட்டா புண்ணியம்னு உங்கள் புருஷன்கிட்ட சொல்லுங்கக்கா.
புருஷனை பகைச்சுக்கிட்டு புண்ணியத்தை தேடி நான் என்ன செய்ய போறேன்? நீங்க ஒழுங்கா உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துற வழியை பாருங்க.
ஐயோ, அவகிட்ட எவ்வளவோ நான் சொல்லிட்டேன்க்கா, வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறா. அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு புரியாமல் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வேணும்னா உங்க பொண்டாட்டியை சமாதானப்படுத்த ஒரு ஐடியா சொல்றேன், கேக்குறீங்களா?
முதல்ல சொல்லுங்க, இப்போவே போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
இத பாருங்க, குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்க செய்யும். நீங்க தான் கொஞ்சம் இறங்கி போகணும். பொம்பளைங்க கெஞ்சினா மிஞ்சுவாங்க, மிஞ்சினா கெஞ்சுவாங்கன்றதெல்லாம் அந்த காலம். ஆம்பளைங்க தான் இறங்கி போகணும்.
இறங்கி போகணுமா? அப்படின்னா
நேரா கீதாவை போய் பாருங்க. அக்கம் பக்கத்துல யார் இருந்தாலும் பயப்படாதீங்க. உங்க மான ரோஷம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டு தடால்னு அவ காலில் விழுந்துருங்க.
காலில் வேணுமா? ஏய், என்னக்கா சொல்றீங்க? என்னால முடியாது.
இதுல என்னங்க தப்பு? எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறது தான். நாலு செவத்துக்குள்ள நடக்கிறது சகஜம் தானுங்க. இதுக்கு மேல உங்க இஷ்டம்.
இந்தா, இதுல ஒரு கையெழுத்து போடு.
மிஸ்டர் ஹரி ஃபைலை பார்த்துட்டாரா?
எதை நான் பார்த்து ஃபைலை கொண்டு வந்த கையெழுத்து போட மாட்டியா?
ஹரி, என் கேபினுக்கு வந்துட்டு போங்க.
இந்த ராஜா சார் இங்க இருக்கப்ப ஹரியதுக்குள்ள வர சொல்ற, இது உனக்கே நியாயமா இருக்கா?
Yes madam.
Hari, ராஜாவோட ஃபைல் உங்க கண்காணிப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என் டேபிளுக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன். ஏன் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க?
சாரி மேடம், அவர் என்கிட்ட ஃபைல் அனுப்புறத பிரஸ்டீஜ் ப்ராப்ளமா நினைக்கிறாரு.
நினைப்பாரு. இவர் சாதாரண ஆளா? யாரு எப்படிப்பட்டவர்னு எனக்கு தானே தெரியும். நான் ஏன் தெரியுமா ஃபைலை பார்க்கணும்னு சொல்றேன்? ஒரு நாள் எனக்கே தெரியாம என்கிட்ட கையெழுத்து வாங்கி இந்த பில்டிங்கோட ஓனர் கிட்ட நாங்க காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லி அனுப்பி எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிருக்காரு தெரியுமா?
ஏன் மேடம், ஏதோ தெரியாம தப்புன்ட்ட, அது அன்னைக்கு மன்னிப்பு கேட்டணும்ல, அது வர்றவங்க போறவங்க சொல்லணுமா?
ஆ சரி, நானும் உங்களை ஒரே ஒரு தடவை மாடியிலிருந்து தள்ளி விட்டுட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சரியா போயிடும்.
இந்த ஹரி முன்னால என்ன ரொம்ப அவமானப்படுத்துற.
என்னோட அனுமதி இல்லாம ஃபைலை எடுத்துட்டு வந்து நீங்க நின்னு அவமானப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? தப்பு செஞ்சது நீங்க, அதை தானே நான் சொல்றேன்.
ஆமா ஆமா, என் அப்பன் கூட ஒரே ஒரு தப்பு தான் பண்ணான், அதனாலதான் இப்போ உன் முன்னாடி கை கட்டி நிக்கிறேன்.
அது உங்க தலையெழுத்து, அதை யாராலையும் மாத்த முடியாது. மிஸ்டர் ஹரி, நீங்க தான் உங்க போஸ்டிங்கை மெயின்டைன் பண்ணிக்கணும். ராஜாவோட நடவடிக்கை, I'm sorry, ராஜாவோட ஒர்க் உங்க கண்காணிப்புல தான் இருக்கணும். Okay
Yes madam.
Mister Raja, Hari நீங்க ஃபைலை கொடுக்கலனா உங்களை விட கீழே இருக்கிற யார்கிட்டயாவது ஃபைலை கொடுத்து செக் பண்ண வேண்டியிருக்கும். அது ரொம்ப கேவலமா இருக்கும். பரவாயில்லையா மிஸ்டர் ஹரி? நீங்க போலாம்.
Okay madam.
ஏய் ஆடு, நீ எவ்வளவு தூரம் ஆடுவியோ ஆடு, உன் ஆட்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். ஏய் என்ன எழுதிட்டு இருக்க? ஆபீஸ்ல பர்சனல் விஷயம் பேசக்கூடாதும்ப, ஆனா நான் பேசுவேன். உன்னை லாரி விட்டு ஏத்தவன் தானே, அவன் இப்ப சென்ட்ரல் ஜெயில தான் இருக்கான். நான் போய் பார்த்தேன், ஏன்டா எடுத்துக்கிட்ட வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டேயான்னு திட்டுனேன். சார் கொஞ்சம் பொறுத்துங்க சார், ஒரு டைம் தப்பு நடந்தது, வெளியே வந்து அதை கரெக்டா செஞ்சிடறேன், அவளை போட்டு தள்ளிடுறேன்னு சொல்லியிருக்கான். பாரு போயிருவேன். ஊ
தெரியும், பிரியாணி கூட வாங்கி கொடுத்தீங்களாமே.
பெரிய வில்லியா இருப்பா போல இருக்கு.
என்ன நெருப்ப வாரி நெஞ்சில கொட்டின மாதிரி இருக்கா?
நான் அங்க போனது உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க கஷ்டப்பட்டு போய் ஜெயில பாத்தீங்க. நேத்து அவ ரிலீஸ் ஆன உடனே இன்னைக்கு காலையில அவ பொண்டாட்டி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா.
அம்மா, இந்த படுபாவிதாமா உங்க மேல லாரியை ஏத்தி கொல்ல பார்த்தது.
சொர்க்கம் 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 சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அம்மா, இந்த படுபாவிதாமா உங்க மேல லாரியை ஏத்தி கொல்ல பார்த்தது. இது என் புருஷன்தான். ஜெயில இருந்து இப்பதான் ஜாமீன்ல வந்துச்சு. இதுதான் உங்க மேல லாரியை ஏத்தி கொல்ல பார்த்ததுன்னு தெரிஞ்சதும் நான் அப்படியே துடிச்சு போயிட்டேம்மா. இந்த புண்ணியவதி மேல லாரி ஏத்தி கொல்றதுக்கு உனக்கு எப்படி என் மனசு வந்துச்சு? படுபாவி, நீ ஜெயிலுக்கு போனதுல இருந்து நான் சோத்துக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த வேதனை எனக்கு தாயா தெரியும். நீ யாருக்காக தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனியோ அந்த முதலாளி கால்ல விழுந்து உதவி கேட்டையா. எட்டி உதைக்காத குறையா என் கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிட்டாரியா.
பக்கத்து வீட்டுல வேலை செய்யறனா இவங்களுக்கு ஒரு சின்ன உதவி கூட செஞ்சது கிடையாது. நம்ம குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டினதும் இல்லாம படிப்பு செலவு மொத்தத்தையும் தான் ஏத்துக்கிறதா சொன்னாங்க. கல்வி கொடுத்தவங்க கண்ணு கொடுத்தவங்கன்னு சொல்லுவாங்க. ஐயா, நம்ம குழந்தைக்கு கண்ணு கொடுத்தவங்களே நீ கொல்ல பார்த்த. போயா, போய் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
ஏ லட்சுமி, என்ன இது? சும்மா இரு.
இல்லங்கம்மா, போயா, போய் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
ஐயோ ஏ வேணாப்பா வேணாப்பா, எந்திரி எந்திரி எந்திரி.
என்னை மன்னிச்சிருங்கம்மா.
இதை பாரு, தப்பா உணர்ந்துட்டாலே போதும். ஓகே லட்சுமி, கூட்டிட்டு போமா, கூட்டிட்டு போ ப்ளீஸ்.
யோ, உங்க முதலாளி சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு ஏதாவது துரோகம் பண்ண நானே திங்கிற சோத்துல விஷத்தை வச்சு உன்னை கொன்னுடுவேன். ஜாக்கிரதை.
ஏ என்ன நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு? அதான் செஞ்ச தப்பா உணர்ந்துட்டாருல, அதோட விடு.
அம்மா, உங்களை பற்றி தெரியாமல் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா.
சரி, மன்னிச்சிட்டேன்.
சரி வரேங்கம்மா.
ம்.
வரோம்மா.
கேவலம், ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து ஒருத்தரை மடிக்கலான்னு பாக்குறீங்களா? நீங்க குடுக்கற கூலிக்கு உழைக்கிறவனை விட அன்புக்கு உழைக்கிறவன் தான் உறுதியா நிப்பான்.
என்ன அம்பு வில்லுன்னு கதையளக்கிற? இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு. பணம் பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை விட்டெறிஞ்சா பரமாத்மாவே ஜீவாத்மா முன்னாடி பம்பரமா சுத்துவான். சிக்கன் பிரியாணிக்கு சிக்காதவன் மட்டன் பிரியாணிக்கு மாட்டிட்டு போறான். அவனை வச்ச உன்னை பீஸ் பீஸ் ஆக்கி உன்னை சூப்பு வைக்கிறேன்டி.
பேசும்போது கூட அசைவமா இருக்கிற உங்ககிட்ட அன்பை பத்தி பேசுறதுனால என்ன பிரயோஜனம்? ரத்த வெறி பிடிச்ச அலையிற உங்ககிட்ட புத்தரை பத்தி பேசினா புரிஞ்சிடுமா? நீங்க யார வேணாலும் அனுப்புங்க, திரும்பி உங்ககிட்டயே வருவாங்க, உங்களுக்கு எதிரா.
காந்தி சொல்லியே திருந்தாதவனுங்க இந்த பிசுக்கோத்து காஞ்சனா சொல்லியே திருந்த போறானுங்க.
ஆஹா, நான் ஊரை திருத்த வரல, உங்க ஒருத்தரை திருத்தினா போதும், ஊரே திருந்திடும். அவ்வளவு சாக்கடை நீங்க.
நீ இங்கிருந்து விசாகப்பட்டினத்துக்கு போயிடு, தானே இங்க எல்லாம் சுத்தமாயிடு.
ஆஹா, அவ்வளவு சீக்கிரம் என்ன அனுப்பிடலாம்னு நினைக்காதீங்க, அது நடக்காது.
அப்போ அடிபட்டு தான் சாகணுங்கிற விதி யாரை விட்டுது?
நீங்க என்ன அழிக்கணும்னு நினைச்சாலும் நான் அழிய மாட்டேன். மேலும் மேலும் வளர்ந்துகிட்டு தான் இருப்பேன். நீங்க எனக்காக செய்யற சதியில நீங்களே விழுந்துட போறீங்க. பாவம், நீங்க குடும்பஸ்தன் பாத்து. அப்புறம் இந்த பிரியாணி பண்றது, பீஸ் பீஸா வெட்டுறது, இதெல்லாம் விட்டுட்டு மனுஷனா திருந்தி வாழ முயற்சி பண்ணுங்க. ஓகே?
என்ன எனக்கு பிரசங்கம் பண்றியா? பிரச்சனை பண்ணுனது நீ. இந்த அன்பு பண்பு பாசமெல்லாம் பேசி என்ன மாத்திலாம் நினைக்காத, நான் மாற மாட்டேன். ஏய், நீ என்ன பண்ணாலும் எங்க கையில தாண்டி உனக்கு சாவு.
Hello, file.
கொண்டா.
பாவம்.
கீதா,
ஏன் இப்படி அடிக்கடி வந்து தொந்தரவு பண்றீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமா? என்ன கீதா, உன் புருஷன் மேலே இறக்கம் காட்டக்கூடாதா? ஒரு வாரமாக உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கேன். சரி, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், ஒத்துக்கிறேன், நான் திருந்திடுறேன் கீதா. என் மேலே கொஞ்சம் கருணை காட்டேன்.
ஒரு வாரம் இல்லை, ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்காம உங்களோட வரமாட்டேன். இப்படி என் பின்னாடி சுத்துறதை விட்டுட்டு போய் வேலை தேடுற வழியை பாருங்க.
நான் என்னமோ வேலைக்கு போக மாட்டேங்கிற மாதிரி பேசுகிற. என் கௌரவத்துக்கு ஏற்ற வேலை கிடைக்க மாட்டேங்குது கீதா. என்னை என்ன பண்ண சொல்கிற?
கௌரவ குறைச்சலான வேலைன்னு எதுவுமே இல்லை. எந்த வேலையும் இல்லாம இருக்கிறது தான் கௌரவ குறைச்சல். நீங்க கலெக்டர் ஆக வேண்டாம், கவர்னர் ஆக வேண்டாம். 1000 ரூபாய் சம்பளத்துக்கு பியூன் வேலைக்கு போனாலும் தப்பு இல்லை.
பியூன் வேலைக்கா? நான் என்ன?
இதுக்குதான் இந்த வரட்டு ஜம்பத்துக்காகத்தான் நான் உங்களை விட்டு பிரிஞ்சதே. நான் உங்களோட வாழ வரமாட்டேன்னு சொல்லல. நீங்களா ஒரு வேலையை எப்ப தேடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் என்ன வந்து கூப்பிடுங்க, நான் வரேன். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், உங்களுக்கு வேலை கிடைக்காம நீங்க என்னதான் கெஞ்சினாலும் சரி, நான் வரமாட்டேன். இனிமே அடிக்கடி என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
சார், நீங்களாம் யாரு? ஏன் ஆஃபீஸ்க்குள்ள வந்து கலாட்டா பண்றீங்க?
அண்ணே, நாம யாருன்னு அவனுக்கு கொஞ்சம் விலைக்கு சொல்லுங்கண்ணே.
சொல்லிடுவோம். நாங்கெல்லாம் உன் மச்சானுங்க ஐயா, பொண்ணு குடுக்கலான்ட்டு வந்திருக்கிறோம்.
சார், என்ன சொல்றீங்க?
டேய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதாடா? இந்த ஆபீஸ்ல யாரோ ஒருத்தன் ராஜான்னு வேலை செய்யறானாமே, அவனை போய் கூப்பிடு போ.
சீக்கிரம்.
டேய் கூப்பிடுறா.
கண்ணன், அசிஸ்டன்ட் மேனேஜர் ரூம்குள்ள ராஜா சார் இருக்காரு. அவரை யாரோ பார்க்க வந்திருக்காங்கன்னு கூப்பிட.
நீங்க எல்லாம் யாரா? என்ன பிஸ்தாவா? கொஞ்சம் கூட மேனேஜ் தெரியாம ஆபீஸ்ல வந்து கலாட்டா பண்றீங்க. மைசூர் மகாராஜா மாதிரி கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க. யாரா நீ?
அண்ணே கேட்டான் பாருண்ணே ஒரு கேள்வி, நாம யாருன்னு சொல்லு.
அதை தாண்டா கேக்குற, யார் நீங்க?
டேய், நாங்க யார் தெரியுமா? அயோத்தி குப்பம் ஆண்டவரை போட ஆளுங்க.
எத ஆண்டவரை பாளுங்களா?
தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
என்ன மன்னிக்கிறது? பணம் 25,000 ரூபாய் வாங்கிட்டு அதுக்கு வட்டியும் கட்டாம வாய்தாவும் சொல்லாம இருந்தா உன்னை விட்டுருவாங்களா? அதான் ஆண்டவரப்ப என்னன்னு கேட்டு வர சொன்னாரு.
சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம். உந்தன் வாழ்க்கை யாரோடு, உலகை வெல்லு வேரோடு, தீயை உண்டு நீராடு, திரும்ப திரும்ப போராடு, காணும் சொர்க்கம் வானில் இல்லை உன் கையில் உள்ளது. இதை உண்மை என்று உணர்ந்து கொண்டால் உலகம் உந்தன் பக்கம். இதை உணர்ந்து கொள்ளும் அறிவை இழந்தால் உனக்கும் எனக்கும் வெட்கம். மூன்று வேளை உழைத்து தின்றால் 30 நாளும் சொர்க்கம். வட்டி கட்டும் வாழ்க்கை மாறி வசதி வந்தால் சொர்க்கம். புருஷன் மனைவி வாழ்க்கை புரிந்து வாழ்ந்தால் சொர்க்கம். பிறந்த குழந்தைக்கெல்லாம் தாயின் பாலே சொர்க்கம். கங்கை காவிரி இணைந்தால், கங்கை காவிரி இணைந்தால் தமிழ்நாடே சொர்க்கம். சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.